கற்றவன் உலகத்தில் படைக்கிறான் தாய்மொழியில் பயன்படுத்துறான் எல்லா நாடும் மேடின் ஜெர்மன் மேடின் ஜப்பான் மேடின் ஹாங்காங் மேடின் சைனா சிங்கப்பூர் மேடின் ஏன் நாடு மேக்கின் ஒய் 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 மைடிய உன் தாய்மொழி கல்வி தாய்மொழியில் நல்ல புலமை கொண்ட ஒருவன் உலகில் எம்மொழியும் எளிதாக கற்கலாம் போட்டு குழப்பிக்காத ஈழத்தில் இருந்து நாம் அகதியாக பிரான்சுக்கு போனோம் போய் பிரெஞ்சு கத்துக்கிட்டோமா பிரெஞ்சு கத்துக்கிட்டு அகதியா போனோமா நம்ம உறவினர் முழுக்க ராணுவத்தில் இருக்கான் போய் சேர்ந்து ஹிந்தி படிச்சுக்கிட்டானா ஹிந்தி படிச்சுக்கிட்டு ராணுவத்துக்கு போனோமா போட்டு குழப்பிக்காத உலகத்தில் தவறு ஒண்ணு தெரிஞ்சுக்க ஒண்ணு தெரிஞ்சுக்க உலகத்தில் எம்மொழியும் கற்போம் நாங்கள் வாழ தமிழ் கற்ப எங்கள் இனம் வாழ மொழி என்பது ஒவ்வொரு தேசினத்தின் இனத்தின் முகம் முகவரி கலை இலக்கியம் பண்பாடு வாழ்வியல் வழிபாடு அறிவியல் அரசியல் எல்லாம் மொழிதான்